இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
நிதி கமிஷனில் புதுச்சேரியை சேர்க்க வேண்டும். புதுச்சேரி வந்த நிதி ஆயோக் உறுப்பினரிடம் முதலமைச்சர் வலியுறுத்தல். உள்ளாட்சித்துறை அதிகாரிகளிடம் ஊசுடு எம்எல்ஏ சாய் சரவணன் வாக்குவாதம். தொகுதியில் அடிப்படை வசதிகளை செய்வதில்லை என குற்றச்சாட்டு. காரைக்காலில் 4 கோடி ரூபாய் மதிப்பிலான 304 கிலோ கஞ்சா பறிமுதல். இருவர் கைது, தீவிர விசாரணை. புதுச்சேரி ஊசுடு தொகுதியில் புதியதாக உருவாக்கப்பட்ட பகுதிகளுக்கு அடிப்படை வசதி செய்து தரக்கோரி முன்னாள் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி ஊசுடு தொகுதியில் உள்ள பல்வேறு கிராமங்களில் புதியதாக உருவாக்கப்பட்ட நகர்களுக்கு குடிநீர், சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் பலமுறை உள்ளாட்சித்துறை அதிகாரிகளுக்கு மனுக்களாகவும் கோரிக்கை வைத்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் தொகுதி மக்களுடன் முன்னாள் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் உள்ளாட்சித்துறை அலுவலகத்தில் அதிகாரிகளிடம் அடிப்படை வசதிகள் செய்து தர வலியுறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மேலும் அதிகாரிகளின் மெத்தன போக்கால் மக்கள் திட்டங்கள் கிடப்பில் இருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டி ஆவேசமானார். இதையடுத்து 2 நாட்களுக்கு அப்பகுதிக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்ததை அடுத்து சட்டமன்ற உறுப்பினர் அங்கிருந்து புறப்பட்டார்.
தொகுதி வேலை செஞ்சு மக்கள் குறை சொல்றாங்கன்னா அப்ப மக்கள் எதுக்காக குறை சொல்றாங்க? நாங்களா குறை செய்யறோம்ல?
இதில் நம்மளுக்கு
பர்பஸா பண்றாரு சார்.
இல்லை
சத்தியம் வந்து வேணும்னே செய்யறாரு, இன்டென்ஷனா செய்யறாரு.
ஆமா சார், எப்படி உசுறு நகர் மாத்திரம் எல்லாத்துலயும் அவர் நிறுத்தி வைக்கிறாரு.
எதுக்காக நான் கெஞ்சினே சொல்றேன்.
ஏன் உசுறு நகர் தனியா நிறுத்தி வைப்பாரு அவரு?
இப்போ ஏன் என்ன பண்றாரு?
இல்லை இல்லை சார்,
இல்ல சார், ஏன்
எதுக்காக பண்றாரு அவரு?
இல்லை இல்லை
சார் ஒரு
என்ன
சார், இல்லை
பாஸ்ட்
பர்பஸ் பண்றாரு?
இல்லை சார்,
2 மந்த்ஸா எது
பாலிடிக்ஸ் பண்றாரு அவரு.
இல்லை இல்லை
சார் ஒரு டேபிள் இருக்கும்?
எதிர்கட்சிக்கார தொகுதி வேலை நடக்குது, என் தொகுதி நடக்கலாம், அப்புறம் எதுக்கு இந்த ஆட்சி?
சார், சார் அப்படிலாம் எப்படி சார் பண்ண முடியும்?
பின்ன என்ன சார் இது?
நான் எப்படி பாருங்க, டெய்லி ஒரு ஆளு
உசுறு நகர் சம்ம வசதியா இருக்கு.
இல்லை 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 சார்,
சிஎம் சார் கேக்குறேன், என்ன பர்பஸ்க்காக நிறுத்தி வச்சிருக்கேன் கேக்குறேன் நான்.
கொடுத்துருக்காரு. ஹலோ,
ஒரு எம்எல் ஒரு டைரக்டருக்கு எத்தனை நாள் அந்த ஃபைல் நிறுத்தி வைக்க அதிகாரம் இருக்குது?
டெவலப்மெண்ட்ல ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காரு டெவலப்மெண்ட்
7 நாளைக்கு மேல நீ ஏன் ஃபைல் நிறுத்தி வச்சுக்கிற?
மினிஸ்டர் டேபிள் இல்லை, அந்த டெவலப்மெண்ட் சார்ஜ் தான் யூஸ் பண்ணுறது அவங்க.
பண்ணுறது.
சார், இதை பார்க்கறதுக்கு ஒரு நாள் ஆகாது, ஒரு நாள் ஆகுமா?
இல்லை சார், இங்கே இல்லை, அங்கே வந்து இல்லை சார், கரெக்ட் சார்.
ஒரு மந்திரி இதை எவ்வளவு தூரம் நோட் எடுத்து அனுப்பி
சார், ஒரு வருஷமா சார்
இல்லை சார்,
சிஎம் கைது வாங்கினா பண்ணலாம்.
டேபிள் இருக்கும் பெண்டிங்ல.
இல்லை சார், அங்கே ரெக்கமெண்ட் பண்ண.
நிதி சிக்கல்களால் புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்கு தடை ஏற்படுவதாக நிதி ஆயோக் உறுப்பினரிடம் முதலமைச்சர் ரங்கசாமி கவலை தெரிவித்துள்ளார். எனவே மத்திய நிதி கமிஷனில் புதுச்சேரியை சேர்க்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
மத்திய நிதி ஆயோக் உறுப்பினர் டாக்டர் அரவிந்த் வீர்மானி அரசு முறை பயணமாக புதுச்சேரிக்கு வந்தார். மேலும் புதுச்சேரி மாநிலத்தின் வளர்ச்சி குறித்த துறை வாரியான ஆலோசனைக் கூட்டம் தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் IAS மற்றும் BCS அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மாநில வளர்ச்சிக்கான இலக்குகள் எட்டப்பட்டுள்ளதா, வளர்ச்சி விகிதம், சமநிலை கண்காணிப்பு குறித்து கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. பின்னர் புதுச்சேரி சட்டசபையில் முதல்வர் ரங்கசாமியை நிதி ஆயோக் உறுப்பினர் அரவிந்த் வீர்மானி சந்தித்து பேசினார். அப்பொழுது புதுச்சேரியில் நிலவி வரும் நிதி சிக்கல்களால் மாநில வளர்ச்சிக்கு தடை மற்றும் நிர்வாகத்தை நடத்துவதில் எழும் பிரச்சினைகளை முதலமைச்சர் ரங்கசாமி கவலையுடன் நிதி ஆயோக் உறுப்பினரிடம் தெரிவித்தார். புதுச்சேரி நிதி கமிஷன் வரம்புக்குள் சேர்க்கப்படாததால் உரிய நிதி பகிர்வு கிடைக்கவில்லை. இதனால் மக்கள் நல திட்டங்கள் செயல்படுத்துவதில் தடை ஏற்படுகிறது. மத்திய அரசின் மானியம் ஒவ்வொரு ஆண்டும் 10% உயர்த்தி தரப்படவில்லை. மொத்த பட்ஜெட்டில் 22% மட்டுமே மானியமாக கிடைக்கிறது. புதுச்சேரி அனைத்து நிலைகளிலும் தன்னிறைவு அடைய வேண்டுமானால் புதுச்சேரி நிதி கமிஷனில் சேர்க்க வேண்டும் என வலியுறுத்தினார். பழைய முறையை பின்பற்றி மத்திய அரசின் ஊக்குவிப்பு திட்டங்களுக்கு 100% நிதி பகிர்வை வழங்க வேண்டும். சுற்றுலா திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை உடனே விடுவிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். காரைக்கால் நகர காவல் நிலைய போலீசார் 4.5 கோடி மதிப்பிலான 304 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்து விசாரணை. காரைக்கால் மாவட்டத்தில் நேற்றிரவு நகர காவல் நிலைய போலீசார் வாகன ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த பொழுது சொகுசு கார் ஒன்று வந்துள்ளது. இதனை போலீசார் சோதனை செய்த போது அதில் 26 கிலோ கஞ்சா பொருட்கள் இருந்தது தெரியவந்தது. உடனடியாக போலீசார் அதனை பறிமுதல் செய்து அந்த காரில் பயணம் செய்த திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த திலீப் மற்றும் காரைக்கால் மாவட்டத்தை சேர்ந்த குமரவேல் என 2 பேரை கைது செய்து விசாரணை நடத்தியதில் அவர்களது வீட்டில் இருந்து 278 கிலோ கஞ்சா என மொத்தமாக 4.5 கோடி மதிப்பிலான 304 கிலோ கஞ்சா மற்றும் ஒரு சொகுசு காரை போலீசார் பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். காரைக்காலில் பேரிடர் மேலாண்மை மற்றும் இந்திய கடலோர காவல் படையினர் இணைந்து கடலில் பயணம் செய்யும் கப்பலில் எண்ணெய் கசிவு ஏற்பட்டால் அதனை எவ்வாறு அப்புறப்படுத்துவது குறித்து ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநில காரைக்கால் மாவட்டத்தில் பேரிடர் மேலாண்மை மற்றும் இந்திய கடலோர காவல் படையினர் இணைந்து கடலில் பயணம் செய்யும் கப்பலில் எண்ணெய் கசிவு ஏற்பட்டால் அதனை எவ்வாறு அப்புறப்படுத்துவது குறித்து காரைக்கால் கடற்கரையில் இன்று ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில் கடலில் கப்பலில் இருந்து எண்ணெய் கசிந்து அது கரையோர மீனவ கிராம பகுதிகளில் படர்ந்து இருப்பது போன்று அதனை நாட்டு நலப்பணித்திட்ட மாணவ மாணவிகள், தீயணைப்புத்துறை வீரர்கள், இந்திய கடலோர காவல் படையினர் மற்றும் மாவட்ட பேரிடர் மீட்பு படையினர் சுத்தம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட பேரிடர் மீட்பு படையினர் படகில் சென்று நடுக்கடலில் கலந்த எண்ணெய் மாதிரி பரிசோதனை செய்ய எடுத்து வந்து ஆய்வகத்துக்கு அனுப்பி வைப்பது உள்ளிட்ட பல்வேறு பாதுகாப்பு ஒத்திகைகளை செய்தனர்.
இந்த ஒத்திகை நிகழ்ச்சியின் போது துணை மாவட்ட ஆட்சியர் வெங்கடகிருஷ்ணன், இந்திய கடலோர காவல் படையின் கமாண்டிங் அதிகாரி கமாண்டன்ட் சௌமை சந்தோலா ஆகிய இந்திய கடலோர காவல் படையினர், மாணவர்கள் மற்றும் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். வில்லியனூர் சிவகணபதி நகரில் 10 லட்சம் ரூபாய் செலவில் சாலை அமைக்கும் பணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி சிவகணபதி நகருக்கு உட்பட்ட ராகவேந்திரா நகரில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் 9,93,000 ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை நடந்தது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணியை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், இளநிலை பொறியாளர் சத்யநாராயணா மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் வேதாச்சலம், சதாசிவம், சம்மங்கி, சசிகுமார், ஏழுமலை, கிருஷ்ணமூர்த்தி, இளங்கோ, குமார், ராவ், ராஜேந்திரன், விஸ்வநாதன், காசிநாதன், சக்திவேல், முருகையன், சங்கர், வெங்கட், அந்துவான், புஷ்பராஜ் மற்றும் திமுக சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், விவசாய அணி துணை அமைப்பாளர் கோபி, ஆதிதிராவிட அணி துணைத் தலைவர் கதிரவன், தொகுதி துணை செயலாளர் ஹரிகிருஷ்ணன், தொகுதி செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன், கிளை கழக நிர்வாகிகள் சபரிநாதன், ராஜி, மில்ட்ரி முருகன், சேகர், கலைமணி, சரவணன், முருகேசன், பாலமுருகன், ராஜேந்திரன், பாலு, பாலகுரு, கமல் பாஷா, ராமஜெயம், சந்துரு ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி வந்த நிதி ஆயோக் உறுப்பினர் டாக்டர் அரவிந்த் வீர்மானி அவர்களை சட்டப்பேரவை வளாகத்தில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நிர்வாகிகள் சந்தித்து புதுச்சேரியை நிதி கமிஷனில் சேர்க்க கோரி கோரிக்கை மனு அளித்தனர். அந்த மனுவில் புதுச்சேரி மாநிலத்தில் நிதி கமிஷனில் சேர்த்து நிதி பற்றாக்குறையை போக்க உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும், புதுச்சேரிக்கு தனி கணக்கு துவங்க வேண்டும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மனுவை பெற்றுக்கொண்ட அவர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் மாணவர் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கர்ம வீரர் காமராஜர் பிறந்தநாள் ஆண்டுதோறும் மாணவர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. விழாவிற்கு பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் தலைமை தாங்கினார். பள்ளியின் தாளாளர் டாக்டர் எழிலரசி கிரண்குமார் அனைவரையும் வரவேற்று கர்ம வீரர் காமராஜர் குறித்து புகழுரை வழங்கினார். மாணவர் தின விழாவினை முன்னிட்டு பள்ளியின் மாணவர்களுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். மேலும் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள் பெருந்தலைவர் காமராஜரின் பெருமைகளையும் சாதனைகளையும் குறித்து உரையாற்றினார். மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பள்ளியின் தலைமை ஆசிரியர் உமா நன்றி உரை வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரியில் சிவில் துறை சார்பில் பயிலரங்கம் பேராசிரியர்கள் தொழில்துறையினர் பங்கேற்பு. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரியின் சிவில் துறை சார்பில் கல்லூரிகளில் பணிபுரியும் பேராசிரியர்கள் மற்றும் தொழில்துறையினருக்கு சிவில் துறையின் கட்டுமானத்தில் பயன்படுத்தப்படும் பொருட்களில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் மற்றும் கான்கிரீட் கலவைகள், நீண்ட நாட்கள் உழைக்கக்கூடிய கட்டுமான அமைப்பு போன்றவை பற்றிய 6 நாள் பயிலரங்கம் இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகம் நிதி உதவியுடன் கல்லூரியின் மத்திய நூலகத்தில் நேற்று காலை தொடங்கியது. இந்நிகழ்ச்சிக்கு ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரி தாளாளர் கோபா செந்தில்குமார் தலைமை தாங்கினார். கல்லூரி முதல்வர் ராஜா, கல்லூரி டீன் ராமசாமி, துணை முதல்வர் புவனேஸ்வரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிவில் துறை தலைவர் சௌமியா தேவி அனைவரையும் வரவேற்றார். இதன் தொடக்க விழாவில் VIT பல்கலைக்கழகத்தின் சிவில் துறையின் டீன் வாசுகி கலந்து கொண்டு பயிலரங்கத்தை குத்துவிளக்கேற்றி தொடங்கு வைத்து சிறப்புரையாற்றினார். மேலும் பல்வேறு பொறியியல் கல்லூரிகளைச் சேர்ந்த பேராசிரியர்கள் நாகன், ராஜசேகர், பன்னீர்செல்வம், ரேவதி, தொழில் நிறுவனங்களைச் சேர்ந்த இளமுருகன், மணிகண்டன், ஸ்ரீனிவாசன், நாராயணமூர்த்தி, ரவிசங்கர் ஆகியோர் மாணவர்களுடன் கலந்துரையாடினர். இதில் 20க்கும் மேற்பட்ட கல்லூரிகளைச் சேர்ந்த பேராசிரியர்கள், தொழில் நிறுவனங்களைச் சேர்ந்த அதிகாரிகள் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இறுதியாக பேராசிரியர் தியாகராஜன் நன்றி உரையாற்றினார். கர்ம வீரர் காமராஜர் பிறந்தநாளை ஒட்டி காங்கிரஸ் மாநில செயலாளர் ஊசுடு செந்தில்குமார் தலைமையில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் வெகு உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கர்ம வீரர் காமராஜரின் 123வது நாளை ஒட்டி புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மாநில செயலாளர் ஊசுடு செந்தில்குமார் தலைமையில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதில் மாவட்ட தலைவர் பாபு மற்றும் வட்டார தலைவர் சங்கர் பாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு 200 மாணவ மாணவிகளுக்கு இனிப்பு மற்றும் நோட்டு புத்தகத்தை வழங்கினார். இவ்விழாவில் இளைஞர் காங்கிரஸ் செயலாளர் உதயகுமார் வரவேற்றார். அரியாங்குப்பம் சுப்பிரமணிய பிள்ளை வீதியில் உள்ள முத்துமாரியம்மன் ஆலயத்தின் 36ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா முன்னாள் சேர்மன் ஆனந்தன் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். அரியாங்குப்பம் சுப்பராய பிள்ளை வீதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயத்தில் 36ஆம் ஆண்டு தேர் திருவிழா இன்று துவங்கியது. அதனை முன்னிட்டு இன்று காலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சங்கராபரணி நதிக்கரையில் புனித நீர் திரட்டி கரகம் ஜோடிக்கப்பட்டு வீதி உலா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இவ்வாலயத்தில் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளுடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்களுக்கு சாகை வார்த்தல் நிகழ்ச்சியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் கொம்யூனியன் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து பக்தர்களுக்கு சாகை வார்த்தல் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார்.
மேலும் விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அம்மனை வழிபட்டனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய விழா குழுவினர் மற்றும் அரியாங்குப்பம் கிராமவாசிகள் சிறப்பாக செய்திருந்தனர். கே. குச்சிப்பாளையத்தில் புதிய மின்மாற்றி துவக்க விழா அங்காளன் எம்எல்ஏ இயக்கி பொதுமக்களுக்கு அர்ப்பணித்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கே. குச்சிப்பாளையம் கிராமத்தில் கடும் மின்னழுத்த குறைபாடு நிலவி வந்தது. இதனால் மின் உபகரணங்கள் அடிக்கடி பழுதானதால் மின் நுகர்வோர் சிரமத்திற்கு உள்ளாகினர். இதனை அடுத்து தொகுதியின் எம்எல்ஏ அங்காளன் மின்துறை அதிகாரிகளுடன் நேரில் ஆய்வு மேற்கொண்டு அப்பகுதியில் 200 கிலோவாட் திறன் கொண்ட புதிய மின் மாற்றி அமைக்கவும் LED மின் பாதைகளை வலுவூட்டவும் மின்துறைக்கு பரிந்துரை செய்தார். அதன் அடிப்படையில் 19,93,000 ரூபாய் மதிப்பீட்டில் திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு அரசின் அனுமதி பெறப்பட்டது. புதிய மின்மாற்றி அமைக்கும் பணி நிறைவடைந்த நிலையில் துவக்க விழா நேற்று நடந்தது. இவ்விழாவிற்கு எம்எல்ஏ அங்காளன் தலைமையேற்று புதிய மின்மாற்றியை இயக்கி பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். விழாவில் திருபுவனை துணை மின் நிலைய உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம், இளநிலை பொறியாளர் ராஜேந்திரன், மின்பாதை ஆய்வாளர் ரவிச்சந்திரன் மற்றும் ஊழியர்கள், கிராம மக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதன் மூலம் 200 மின் நுகர்வோர் பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கர்ம வீரர் காமராஜர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு காமராஜர் வீதியில் உள்ள அவரது உருவ சிலைக்கு புதுவை அமமுக மேற்கு மாநில செயலாளர் எஸ்.டி. சேகர் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. கர்ம வீரர் காமராஜரின் 123வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு காமராஜர் வீதியில் உள்ள அவரது உருவ சிலைக்கு புதுவை மாநில அமமுக மேற்கு மாநில செயலாளர் எஸ்.டி. சேகர் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் ரகுபதி, இணை செயலாளர் காமாட்சி, துணை செயலாளர்கள் கலைவாணி, முனியன், எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சீதாராமன், ஜே பேரவை செயலாளர் ராஜா, மருத்துவர் அணி செயலாளர் சிலம்பரசன், தொகுதி செயலாளர்கள் செந்தில், ராமச்சந்திரன், காண்டீபன், கண்ணன் என்ற ராமச்சந்திரன், கண்ணதாசன், சிவகுமார், அண்ணாமலை, ஜான்சன், ஏழுமலை, குமார், ராஜாத்தி அம்மாள், அருணா, கவிதா, சாந்தி, அப்துல் ஹமீது, கிருஷ்ணமூர்த்தி, அழகுவேல் உட்பட நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். கிறிஸ்து பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் ஸ்லாம் உடற்பயிற்சி கூடம் திறப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மூலக்குளத்தில் இயங்கி வரும் கிறிஸ்து பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் ஸ்லாம் உடற்பயிற்சி கூடம் திறப்பு விழாவானது கல்லூரி வளாகத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் தலைமை விருந்தினர்களாக புதுச்சேரி மாநிலத்தின் சபாநாயகர் ஏம்பலம் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், முன்னாள் அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினருமான AK Saiji Saravanakumar, Uzhavarkarai சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர், சாம்பால் கல்வி அறக்கட்டளை மற்றும் பால்சன்ஸ் குழுமத்தின் மேலாண் இயக்குநர் முனைவர் சாம்பால் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
கிறிஸ்து பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் முதல்வர் முனைவர் சிவகுமார், சாம்பால் கல்வி அறக்கட்டளை குழுமத்தின் இயக்குநர் குமரவேல் மற்றும் நிர்வாக அதிகாரி சுப்பிரமணியம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் எனும் வாழ்வியல் கடைபிடிக்க ஒவ்வொருவரும் உடற்பயிற்சி செய்வதின் அவசியத்தையும் கட்டாயத்தையும் வலியுறுத்தினார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
நிதி கமிஷனில் புதுச்சேரியை சேர்க்க வேண்டும். புதுச்சேரி வந்த நிதி ஆயோக் உறுப்பினரிடம் முதலமைச்சர் வலியுறுத்தல். உள்ளாட்சித்துறை அதிகாரிகளிடம் ஊசுடு எம்எல்ஏ சாய் சரவணன் வாக்குவாதம். தொகுதியில் அடிப்படை வசதிகளை செய்வதில்லை என குற்றச்சாட்டு. காரைக்காலில் 4 கோடி ரூபாய் மதிப்பிலான 304 கிலோ கஞ்சா பறிமுதல். இருவர் கைது, தீவிர விசாரணை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.